Praise the Lord. அவரை தியானிக்கிறதான இனிதான பகுதியிலே உங்களை சந்திப்பது மிகவும் சந்தோஷம். இன்றைக்கு பரிசுத்த வேதாத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிப்போம். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அவர் அசட்டை பண்ணப்பட்டவராக, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அசட்டை பண்ணினாங்க என்று பார்க்கிறோம். இன்னைக்கு உன்னை என்னையும் அசட்டை பண்ணுறாங்களா? சோர்ந்து போகாத கர்த்தருடைய பிள்ளையே. பரிசுத்த வேதாகத்தில் யார் அசட்டை பண்ணினாங்க? ஒன்று சாமுவேல் பதினேழு நாற்பத்தி ரெண்டு பார்க்குறோம். கோலியாத்தை தாவீதை அசட்டை பண்ணி சபித்தான் என்று பார்க்குறோம். அவன் தோற்றத்தை பார்த்து சபித்து அசட்டை பண்ண தாவீது அதை கண்டு சோர்ந்து போல கோலியாத்தை ஜெயித்தா. இன்றைக்கி உன் தோற்றத்தை பார்த்து உன்னை அசட்டை பண்ணுறாங்களா? சோர்ந்து போகாத, அவங்களை ஜெயிப்பேன். ரெண்டாவது பார்க்குறோம் ஒன்று சாமுவேல் பத்து இருபத்தி ஏழில் பார்க்குறோம். அவனை அசட்டை பண்ணினாங்க. அவனை காது கேளாத போல இருந்தான். சவுலை அசட்டை பண்ணினாங்க. ஏன் தெரியுங்களா? இவனா இவனை ரட்சிக்க போகிறான் என்று சொல்லி அவனை கொண்டு வந்த காணி கூட அப்படியே திருப்பி கொண்டு போயிட்டாங்க. ஆனால் அவனை காது கேளாத போல இருந்தான். மூன்றாவது பார்க்குற பிரசங்கி ஒன்பது பதினாறில் பார்க்குற ஒரு ஏழை நாணம் அசட்டை பண்ணப்பட அந்த பட்டணத்தையே விடுவிட்டான். ஆனால் அவன் நினைக்காத போயிட்டான். இன்றைக்கும் நாணத்தை நினைக்காத போயிட்டாங்களா? சோர்ந்து போகாத கர்த்தருடைய ஆண்டவராக இயேசுவே அசட்டை பண்ணினாங்க. கர்த்தர் உன்னையும் ஆசீர்வதிப்பார்.